Hi friends, welcome to daily life Tamil. So இந்த புது வருஷத்துல முதல் முதல்ல நம்மளோட சண்டே மார்க்கெட் அப்டேட் வந்து இந்த வருஷத்துக்கான இது வந்து ஸ்டார்ட் பண்றோம். போன வருஷம் நம்ம மறைய நம்ம மார்க்கெட்ல நிறைய ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே பார்த்துருப்போம். இப்போ இந்த வருஷத்தோட தொடக்கத்துல நம்மளோட ஃபர்ஸ்ட் சண்டே மார்க்கெட் இந்த புது வருஷம் எப்படி வந்து போக போகுது அப்படின்றத கேட்கலாம். பட் இப்போ நாம வந்து லாஸ்டா பார்த்த வரைக்கும் அப்படியே அந்த இருபத்தி நாலுல வந்து அப்படியே இடிச்சுக்கிட்டு இறங்கியும் ஏறியும் தான் நின்றுட்டு இருக்கு. இது என்ன நடக்குது, இப்படி Trump வந்து பதவி இருக்கிற வரையும் இப்படிதான் இருக்குமா அப்படின்லாம் பேசலாம். விவேகார்வ சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ இந்த புது வருஷம் நம்ம மார்க்கெட்டை எப்படி எதிர்பார்க்கலாம் அப்படின்றத பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க சார்.
ஓகே, முதல் வந்து லாஸ்ட் டைம் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு, போன வாட்டி வீடியோ பண்ணும்போது, போன வாட்டி நான் எப்போ பண்ணேன்?
ம்
டிசம்பர் லாஸ்ட் வீக்கா அதுக்கு முன்னாடியா? எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட் இருபதாம் தேதி டிசம்பர்ல பண்ணேன்.
ம் ம் ஆமா.
ரைட்டா? டுவெண்ட்டி எயிட் டிசம்பர் நம்ம மார்க்கெட்டுக்கு அப்புறம் பேசும்போது சண்டே வீடியோவில் வந்து அன்னைக்கோட லோ வந்து பேசிக்கலி சென்செக்ஸில் பார்த்தீங்கன்னா seventy eight thousand one thirty seven நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு அந்த வீடியோவில் என்ன சொன்னேன்னா, முதல்ல வந்து மார்க்கெட்டு கீழே உழு உழுன்னு சொல்லும் போது நிறைய பேர் நம்பல. ஓகே, சொன்ன மாதிரி மார்க்கெட் வந்து கீழே விழுந்துச்சு. ரைட்டா?
ம்
இதெல்லாம் நான் எதுக்கு ரிப்பீட் பண்ணுறேன்னா, இதெல்லாம் வந்து ரெக்கார்டட் இருக்கு யூடியூப்ல, நம்ம சேனல்ல போயிட்டு மக்கள் வந்து பழசு வீடியோ எல்லாம் வந்து பார்க்கலாம்.
ம்
ரைட்டா? எனக்கு தெரிஞ்சு நான் டுவெண்ட்டி எய்த் டிசம்பரோ டுவெண்ட்டி செகண்ட் டிசம்பர் சண்டே வந்து பேசும்போது மார்க்கெட்டோட லோ வந்து seventy eight one thirty seven சென்செக்ஸோட low சொல்கிறேன் நான்.
ம்
அன்னைக்கு நான் என்ன சொன்னேன்னா, நான் வந்து இப்போது பையிங்குக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பையிங் இன்வென்ட் வந்து நீங்கள் பண்ணலாம், மார்க்கெட் வந்து டவுன் சைடு கம்மியாக இருக்கும், இன்வென்ட் மேலே போகிற மாதிரி மார்க்கெட் வந்து தெரியுது. ஓகே, டவுன் சைடு கம்மி, மேலே போகிற மாதிரி சுச்சுவேஷன் ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, so seventy eight one thirty seven லோன்லேருந்து இப்போ முடிஞ்சிருக்கிறது வந்து seventy nine seven seven zero. Okay, என்ன அர்த்தம்? Almost thousand five hundred points வந்து ஏறி இருக்கு சென்செக்ஸ் மட்டும்
ம்
நம்ம ஷோ போட்ட அப்புறம். ஓகே, ஸோ அந்த ஷோவில் வந்து கிளியராக இதான் சொல்லிட்டு இருந்தேன், மார்க்கெட் வந்து மேலே போகிற மாதிரி இன்வென்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரே அடியாக இல்லைன்னா அட்லீஸ்ட் சின்ன சின்ன அமௌண்ட்டை வந்து நீங்கள் பையிங் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் முதல்ல பேரிஷாக இருந்தேன், இப்போ கொஞ்சம் வந்து புல்லிஷாக இருக்கேன்னு சொல்லி. ஓகே, ஸோ இதுதான் சுச்சுவேஷன். ஸோ மார்க்கெட் வந்து ரிகவரி ஆயிருக்கு போன வாரம் நியூ இயர்க்கு அப்புறமா வந்து பையிங் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. எஃப்ஐஐஸ் கூட கொஞ்சம் உள்ளே வந்திருக்காங்க. அண்ட் இதுவும் நான் சொல்லிட்டு இருந்தேன், என்ன எஃப்ஐஐஸ் வந்து நியூ இயர்க்கு அப்புறம் வந்து உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி நினச்ச மாதிரி எஃப்ஐஎஸும் கொஞ்சம் பையிங் இன்ட்ரெஸ்ட் இப்போ காமிச்சிட்டு இருக்காங்க, டிஐஎஸும் பையிங் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டு இருக்காங்க ஓவரால் நியூ இயர்க்கு அப்புறம். ஸோ என்னன்னா எல்லாரோட லீவு கீவு இதெல்லாமே வந்து முடிஞ்சிட்டு. ஓகே, ஸோ ஒன்றாம் தேதி லீவ் போட்டு இன்னும் ரெண்டு நாள் லீவு எவனு போட்டுட்டு இருந்தால் ரெண்டு மூணு லீவ் போட்டால் கூட நாலு அஞ்சு, இன்னைக்கு சண்டே வந்து அஞ்சு, ரைட்டா?
ம்
ஸோ ஆறாம் தேதியிலேருந்து எல்லாரும் பேக் டு ஆஃபீஸில் இருப்பாங்க.
ஸோ எல்லாம் இந்த holiday season, Christmas, new year, லொட்டு லொஸ்க்கு எல்லாம் finished.
ஆமா.
Okay, back to work. So இனிமேட் வந்து எஃப்ஐஐஸ் என்ன பண்ணுவாங்கன்னா மேபி பையிங் இன்ட்ரெஸ்ட் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ கூட. ஸோ நான் வந்து பையிங் பண்ணலான்னு சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு பையிங் கண்டினியூ ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து இப்போ கூட ட்ராக் பண்ணலாம். அண்ட் நியூஸ் பேஸ்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க ஃப்யூச்சரில் போயிட்டு. எதுக்கு நான் மெயினாக ஆன்டி டம்பிங் டியூட்டி அதெல்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ரியல் எஸ்டேட் நல்லா பண்ணிச்சு லாஸ்ட் வீக். ஓகே, அண்ட் ஓரளவுக்கு வந்து எஃப்எம்சிஜி கூட நல்லா பண்ணியிருக்கு.
ம்.
இதெல்லாமே வந்து நல்லா பீட் அண்ட் டவுன் செக்டர்ஸாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் இப்போ ரிகவரி வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த செக்டர்ஸ் வந்து பையிங் இன்ட்ரெஸ்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வந்து பேங்க்ஸ், நான் நிறையா வாட்டி வந்து பேங்க்ஸ் வாங்குவோம் வாங்குவோம்னு சொல்லிட்டே இருப்பேன். பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் சர்வீசஸ் எனக்கு வந்து பிடிச்ச செக்டர்னு சொல்லி. ஸோ நீங்கள் வந்து நிஃப்டி பேங்க் கூட பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் வைஸ் பெருசாக மேலே போயிருக்காது. ஓகே, ஆனால் சில பேங்க்ஸ் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு.
ம்.
ஸோ அதான் இப்போ மார்க்கெட்டோட சுச்சுவேஷன். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து ஒரடியாக நான் மண்டேலேருந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. எதுக்கு நான் எஃப்ஐஎஸ் இன்மெண்ட் தான் வந்திருக்காங்க, மண்டேலேருந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருப்பாங்க. இருந்தாலும் ஸ்லோ அண்ட் ஸ்டெடிலியாக என்னென்னா உங்களுக்கு வந்து எப்போ எப்போ சான்ஸ் கிடைக்குதோ நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணி ஆகணும். நம்ம வந்து புது பிரசிடென்ட் அமெரிக்காவில் வந்து எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டியத் வந்து ஸ்வெரிங் என்ன. ஓகே, ஸோ டுவெண்ட்டியத்து அவ்வளோ வரைக்கும் அவர் என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு அதை பொறுத்து மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் வரும். ஒன்று. ரெண்டாவது, அவர் பிரசிடென்ட் ஆன அப்புறம் ஃபஸ்ட்டு பத்து நாள் இருபது நாளில் என்னென்ன முடிவு எடுக்கிறாரோ, ஏன்னா புதுசாக ஆஃபீஸ்க்கு வந்த அப்புறம் கண்டிப்பாக நாலஞ்சு முடிவு எடுப்பார் டக்கு டக்குன்னு, ரைட்டா?
ம்.
ஸோ அது என்னென்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது கூட நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும்.
ஓகே.
ஸோ ஜனவரி மாதம், இந்த மாதம் வந்து வாலட்டைலாக இருக்கும் ஓவரால். டெஃபினட்டாக வாலட்டைலாக தான் இருக்க போகுது.
ஓகே. ஸோ இந்த மாசமும் வந்து ஆக்சுவலா அந்த ட்ரம்ப்போட அந்த பதவி ஏற்புக்கு அப்புறம் அவர் என்னெல்லாம் முடிவெடுக்கிறாரு, எப்படிலாம் ஆக போகுதுன்ற ஒரு ஒரு நடுக்கத்திலேயே மார்க்கெட் வந்து இருக்க போகுதுன்றீங்க.
கண் கண்டிப்பாக கண்டிப்பாக அது வந்து
ம்.
என்னன்னா அந்த வாலட்டிலிட்டி இருக்குதான் போகுது. அது எங்க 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 போக போகுது சொல்லுங்க? யாரும் எதுவும் பண்ண முடியாது. அவர் வந்து வந்து நாலஞ்சு முடிவு எடுப்பாரு.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஃபைனலைஸ் வந்து மார்க்கெட்ல ஆகும், என்ன மார்க்கெட் பண்ண போகுதுன்னு சொல்லி.
ம்.
ஆனா நிறைய பேர் வந்து பயப்படுத்திட்டு இருக்காங்க. என்னன்னா இது வந்து Trump வந்தா மார்க்கெட் எல்லாமே கீழே வந்துடும் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு தப்பான கருத்துன்னு சொல்லுவேன்னா, இந்தியாவுக்கு வந்து Trump ஓவரால் யூஸ்ஃபுல் தான். இன்ஃபேக்ட் போன மாதம் போன மாதம் இல்லை, போன வாரம் நீங்கள் வந்து பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன செக்டர் தவிர ஐடி கூட ரொம்ப நல்லா பண்ணிருக்கு கவனிச்சிங்கன்னா. ஓகே, ஸோ ஐடி எதுக்கு மேலே போகுது?
ம்
Because again Trump is coming back and ஓரளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து ஐடி கூட நல்லா பண்ணணும்னு சொல்லி. ஸோ இதை நான் முதல்ல சொன்னேன், Trump வரும்போது மேபி பர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதான் இன்னைக்கு வந்து சுச்சுவேஷன். ஸோ நீங்கள் பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. சில செக்டரில் வந்து அப் டவுன் எல்லாம் நடக்கும், அது ஓகே, அது வந்து கொஞ்ச நாள்ல செட்டில் ஆகிடும். ஆனால் ஓவரால் வந்து நான் Trump ஏதோ பெருசாக நெகட்டிவ் பண்ணி நம்ம எல்லாம் வந்து மார்க்கெட்டை விட்டு ஓடணும் அந்த மாதிரி எந்த சுச்சுவேஷனும் வரப்போகிறது இல்லை.
ம் ஓகே சார். அப்போ நம்ம வந்து ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய இது இருக்காது அப்படின்றீங்க. அதை நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்குது அப்படின்றத. ஆனால் எல்லாருக்குமே ஒரு ஒரு பயம் இருக்கு, Trump வந்ததுக்கப்புறம் அப்போ இந்தியாவுக்கு வந்து குறிப்பாக அந்த விசா ப்ராப்ளம் தான் நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த விசா ப்ராப்ளம்னால அது இன்னும் ஏதாவது இம்பேக்ட் ஆகுமா சார்?
ம் விசா ப்ராப்ளம்னால எல்லாம் இப்போ இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எலன் மஸ்கும் சொன்னார், ட்ரம்ப்பும் சொன்னார், ஹெச் ஒன் பி விசா வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லி.
ம் ம்.
ஓகே மேடம், ஒன்று ஓகே அது சென்டிமெண்ட்டு ஃபீலிங்கு, ஓகே.
ம்.
இன்னொன்று ரியாலிட்டி, நிஜமாவே நிஜமாவே என்ன நடக்குது, ரைட்டா?
ம்.
ஸோ சென்டிமெண்ட்டாக நீங்கள் வந்து இல்லை நான் அமெரிக்கா தான் ஃபஸ்ட்டு அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லுவீங்க. ஆனால் நிஜமாவே நீங்கள் ரியாலிட்டி போயிட்டு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரியாலிட்டியில் என்ன இருக்குது?
ம்
கூகுள் சிஇஓ, மைக்ரோசாஃப்ட் சிஇஓ எல்லாம் இந்த மேஜர் மேஜர் கம்பெனிஸ் யூஎஸ்ல இருக்கிற கம்பெனிஸோட சிஇஓஸ் வந்து நீங்கள் பெருசு பெருசாக பார்த்தீங்கன்னா நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க அங்கே. ஓகே, சில கம்பெனிஸ் வந்து இந்த இந்தியன்ஸ் இல்லாமல் வந்து கம்பெனி ஓடாது,
ம். ஓகே.
அதுவும் இருக்கு, ரைட்டா?
ம்.
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து எல்லாம் எல்லாரும் இந்தியன்ஸ் எல்லாம் ஓடி போயிடுங்க, இனிமேல் நாங்கள் கூப்பிட மாட்டோம், அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வராது மேடம். அதெல்லாம் சும்மா சொல்கிறேன் இல்லை, நிறைய பேர் வந்து வேற வேலை இல்லாமல் எல்லாரும் பயப்படுத்தி விடணும். ஸோ அதுக்காக வந்து நிறைய பேர் வந்து பேசுவாங்க இந்த மாதிரி.
ம்.
ஆனால் அது அந்த மாதிரிலாம் எதுவும் ஆக போகிறது இல்லை.
ஓகே சார், அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
Finally end of the day finally end of the day
சரி சார், இப்போ சொல்லுங்க sir.
end of the day U S கூட என்ன பார்ப்பாங்க, ஓகே நம்ம பண்ணுற இதனால நம்மளோட இண்டஸ்ட்ரி வந்து க்ரோத் ஆகுதா, அதான் அவங்களும் பார்க்க போகிறாங்க.
ம். ஓகே.
ஸோ உடனே எல்லாரும் ஓடி போயிடுங்கன்னு யாரும் சொல்ல போகிறது இல்லை, கவலைப்பட தேவையில்லை அதை பற்றியெல்லாம்.
சரி, ஓகே சார். இப்போ இந்த இயர் புது வருஷத்துக்கு நீங்கள் வந்து இந்த இந்த செக்டார்ஸ் எல்லாம் வந்து இன்னும் அப்படியே பர்ஃபார்மன்ஸ் பண்ணும், நான் வந்து இதுலலாம் இப்போ முதலீடு பண்ணுவேன் என் கிளைண்ட்ஸுக்கு அப்படின்ட்டு ஏதாவது வச்சுருக்கீங்களா சார்?
ம் செக்டர் பாருங்களேன், செக்டர் வந்து டெய்லி மாறாது.
ஓகே, ஸோ நான் சொன்ன செக்டர்ஸ் தான்.
ம்.
நான் வந்து இப்போ கூட பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் சர்வீசஸில் புல்லிஷாக இருக்கேன்.
ம்.
எனக்கு வந்து ஒரு பிடிச்ச செக்டர் இன்னைக்கு டேட்டில். எதுக்கு மெயினாக அங்கே வந்து இப்போ நான் சொல்கிறேன் இல்லை, நீங்கள் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி.
ம்.
ஓகே, ஆனால் இந்த செக்டரில் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடி தேவையில்லை. நீங்கள் வந்து லம்சமாக கூட போனால் கூட நீங்கள் பயப்பட தேவையில்லை. அது ஒன்று.
ஓகே.
ஓகே, இன்ஃபேக்ட் சில பேங்க்ஸ் வந்து நேற்று ஏறி இருக்குது, நீங்கள் கவனிச்சிங்கன்னா நேற்று வந்து அப்பில் போயிட்டு இருந்தது.
ம் ம்.
அது ஒன்று. ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி ஐடி செக்டர் வந்து இப்போ கூட எனக்கு பிடிக்குது. இப்போ ஐடியில் கூட நீங்கள் வந்து முதலீடு செய்யலாம். அது ஒன்று. கன்சம்ஷன் ஆஸ் யூஷுவல் செலக்டிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரிகவரி மோடில் இருக்குது.
ம்.
So I T, banking and financial services, consumption, pharma.
ம்.
Pharma N second big இருக்கும். First first banking and financial சர்வீசஸ்னால் second big வந்து ஃபார்மா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்க்கணும்.
Okay sir. Okay sir. So செக்டார்ஸையும் சொல்லியாச்சு. ஸோ என்னன்றதை நம்ம வந்து இப்போ Trump ஓட பதவியேற்புக்கு அப்புறம் இன்னும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம்
கண்டிப்பாக எல்லாருக்கும் மார்க்கெட் அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.